வரமத்துலம்ியமிக்க முவின்களே என்று பல்வேறு சூரத்துகள் நமக்கு காட்டப்பட்டது போதை காட்டப்பட்ட அந்த சூரத்துகளுடைய ஒரு இடத்தில் அந்த நமது உயிரினும் மேலான கண்மணி சூரந்தாகி செல்லும்பாகி செல்லும் அவர்களை பார்த்து சொல்கிறான் இன்னா கபைனாக்கல் முஸ்தஹின் நாயகமே யார் உங்களை பரிகசிக்கிறார்களோ அவர்கள் விஷயத்தில் நாம் உங்களுக்கு போதுமானவர்களாக ஆகிவிட்டோம் என்று சொல்கிறார் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் தனக்குத்தானே குழி ஒழிப்பது என்று சொல்கிறார்களே அப்படி குளிவறிக்கக்கூடிய ஒரு காரியம் உண்டு என்று சொன்னால் அது பிறரை பரிகசிப்பதும் கேலி செய்வதும் தான் பரிகாசம் என்பது மடையர்களின் செயல் என்று அல்லாகுட்டால சொல்கிறான் அது முட்டாள்கள் மடையர்களுடைய செயல் என்று குரான் இப்படி ஜாகிலீன் என்ற வார்த்தையே சொல்லி காண்பிக்கிறார் மடையர்களுடைய செயல் என்று எல்லாம் சொல்கிறான் ஒரு மனிதனுடைய உடல் உருவ அமைப்பு மாற்றுத்திறனாளியாக இருக்கிறார் பல்வேறு நிலைகளில் ஒரு சீரான உடல்நிலை பெற்றவராக இல்லை அதுபோல் அவருடைய உடல் நிறம் பொதுவாக வெளி தோற்றங்கள் இதையெல்லாம் அடிப்படையாக வைத்து அதே போல் குடும்பத்தை அடிப்படையாக வைத்து எந்த காரியத்தை அவர் சுயமாக நேரடியாக அவர் தலையிட்டு செய்ய முடியாது அப்படிப்பட்ட காரியங்களிலே ஒரு மனிதன் பரிகாசம் செய்வதற்கிறதே இதற்கான பகரத்தின் பொறுப்பை அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறார் இதற்கான பகரத்தின் பொறுப்பை அல்லாஹத்தார ஏற்றுக்கொள்கிறான் என்று சொன்னால் இதை ஏற்படுத்தியவன் யார் இப்படி ஒரு அமைப்பை கொடுத்தது யார் அவருடைய உடல் அமைப்புகளிலே மாற்றத்தை தந்தவன் யார் அப்படியானால் இவர் இவரை மட்டமாக நினைக்கவில்லை அதை கொடுத்த ரப்பை விமர்சிக்கிறார் என்ற அர்த்தம் அதை வணங்கி அல்லாகவே விமர்சிக்கிறார் என்றால் தான் அதற்கு பகலத்தையும் அதற்கான ஒரு காரியத்தின் நிவர்த்தியையும் கொடுக்க வேண்டியவனாக அல்லா இருக்கிறான் கேலிங்கிறது கூர்மையான ஆயுதம்னு சொல்லுவாங்க கொஞ்சம் கவனம் இல்லாமல் இருந்தாலும் நம்மவுக்கு தெரிவிடும் கேலிங்கிறது ஒரு ஆளை வந்து கொஞ்சம் மட்டமா நினைச்சு பேசுறதுதான கேலி இவரை தண்டை பெருசா நினைக்கிறதான கேலியினுடைய விளைவு கண்மணி ரசூர்தான் செல்லும் தான் சில அவங்களுக்கு வகையில் எழுதிக்கிட்டு இருந்தார் ஒரு ஆள் வெளியில போய் என்ன செய்தாரு இஸ்லாம் அவர் தான் போய் வெளியில போய் என்ன சொன்னாருன்னா முகமதுக்கு படிக்கலாம் தெரியாது நான் எழுதி வச்சேனா நான் எதை எழுதி வச்சனா எத்த வகின்னு சொன்னார் அல்லாவுடைய ரசூலால் தாங்க முடியுமா அவருடைய நிபோகத்திற்கே பொய்யை சொல்லக்கூடிய ஒரு காரியம் அல்லவா அல்லாவிற்கு கோபத்தை தரக்கூடிய காரியம் அல்லவா சல்லா செல்லம் சொன்னார்கள் ஏற்றுக்கொள்ளாதுன்னு சொன்னார் ஒரு உடலே பொய் சொல்றார் இந்த பூமி அவரை ஏற்றுக்கொள்ளாதுன்னு சொன்னார் ஏனென்றால் அவர் வந்து மட்டமாக லேசாக கருவி ஒரு வார்த்தை சொல்லிவிட்டார் பின்னால் செய்தன் அபுதுல்லா சகாமிகள் சொல்கிறார்கள் நாங்கள் ஒரு இடத்திற்கு நடந்து சென்றோம் அந்த நேரத்திலே ஒருவருடைய உடல் எறியப்பட்டு கிடக்கிறது நாங்கள் பல பிறவையும் தபம் செய்து பார்த்து விட்டோம் இந்த பூமி அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை அடக்கிவிட்டு எல்லாவற்றையும் விட்டு விட்டு நாங்கள் ஒதுங்குவோம் பூமி வெளியிலே அவரை வீசி எறிந்துவிடும் என்று சொன்னார் அதனாலே கேலி என்பதும் மற்றவர்களை மட்டமாக லேசாக மதித்து சொல்லக்கூடிய வார்த்தை அது இஷாராவாக இருந்தாலும் சைக்கிணையாக இருந்தாலும் சைக்கிணையாக இருந்தாலும் கூட அதனுடைய விளைவு என்பது ஆபத்தானதுங்கிறத எண்ணி பார்க்க அருமையான பெருமக்களே தமிழகத்துல நீண்டகால ஆட்சியில் இருந்த ஒரு கட்சி தோத்துருச்சு நீண்டகால ஆட்சியில் இருந்த ஒரு கட்சி தோத்துருச்சு புதிதாக ஆட்சிக்கு வந்த ஆள்கிட்ட ஏற்கனவே ஆண்டவர்கள் சொன்னார்கள் இதெல்லாம் நாங்க சாப்பிட்டு போட்ட இலதான் இதெல்லாம் நாங்க சாப்பிட்டு போட்ட இலைதான் புதுசா ஆட்சிக்கு வந்தால் சொன்னாங்க இப்ப இந்த இலையை பார்த்தா தான் தெரியுது நீங்க எவ்வளவு சாப்பிட்டுருக்கிறீங்கன்னு சொல்லி எந்த கட்சின்னு விளங்குனா நல்லது விளங்காட்ட ரொம்ப நல்லது அருமையானவர்களே அதனால கேவிங்கிறதுக்கு தான் கூர்மையான ஆயுதம் அது திருப்பி நம்மை தாக்குவதற்குண்டான ஒரு நிலை இன்னும் சொல்ல போனால் மற்றதுக்கெல்லாம் ஒரு சின்னவர் அடித்தோம் தெருக்கு ஒரு அடி அடிச்சிட்டாரு அல்லப்பா என் ஒரு அடி அடிச்சிருக்கும் அதோட முடிஞ்சு போயிடும் ஆனால் கேலி என்பதனுடைய பொறுப்பை அம்மா ஏற்பதாக சொல்கிறார் அதனால் ஒருவருடைய தோற்றத்தை உருவத்தை அவருடைய மற்ற சுயமாகத்தான் எந்த காரியத்தை உண்டாக்கி கொள்ள இயலாதோ அப்படிப்பட்ட காரியங்களை இந்த கேலி பண்றவங்க ஒரு விஷயத்த மனசுல வச்சா போதும் ஒரு விஷயத்த மனசுல வச்சா யாரையும் கழிவணமாட்டோம் குரானில சொல்கிறான் அதாவது அது மாதிரி அசாங்கம் என்ன ஐயோ நாம்களே கவம் யாரும் யாரையும் பரிகாசம் செய்யாதீர்கள் பரிகசிக்கிறீர்களோ அவர்கள் உங்களை விட சிறந்தவர்களாக இருக்கலாம் உங்களை விட அவர்கள் சிறந்தவர்களாக இருக்கலாம் ஒன்று இப்பொழுது இருப்பார்கள் இல்லை என்றால் அல்ல அப்படி ஆக்கி விடுவான் நீங்க அதை மட்டும் தான் நினைச்சுதான் கேள்வி பண்றீங்க ஒரு சாதாரணமா நினைச்சுதான் அப்படி சொல்றீங்க இப்போ அல்லாஹுத்தாலா அவரை உங்களை விட சிறந்தவரை ஆக்கி வச்சிருக்கலாம் இல்லைன்னு சொன்னால் அல்லாஹுத்தாலா உங்களை விட உங்கள் கண் முன்னால் இல்லை என்று சொன்னால் மற்றவர்களுடைய கண் முன்னால் அவரை சிறந்தவராக ஆக்கி காட்டுவான் வரலாற்றில் எத்தனையோ நிகழ்வுகள் எத்தனையோ நிகழ்வு சில பேரை பார்த்து ரொம்ப மட்டமா கேவலமா அப்படி லேசா நினைச்ச எத்தனையோ பேர் இவங்க முன்னால் அவங்க வாழ்ந்து காட்டிருக்கிறான் இவங்க முன்னால் அவங்க கொடி கட்டி பறந்திருக்கிறாங்க எத்தனையோ பேரை பார்க்கிறோம் என்னுடைய கவனத்திலேயே பல செய்தி வருது ஒரு தடவை எல்லாரும் மதர்சா ஓதிக்கிட்டு இருக்கிற நேரத்துல பட்ட வகுப்பு மாணவர்கள் நாங்கள் எல்லாம் உட்காந்து ஓதிக்கிட்டு சும் பிள்ளை விளையாட்டை பேசுவாங்க இல்லையா பிள்ளைங்க கேளிய பேசிக்கிட்டு இருப்பாங்க இல்லையா அப்ப நாங்க உட்காந்து கேளியா பேசிக்கிட்டு இருக்கிறோம் நீ ஓய்வு முடிச்சு நீ என்ன செய்ய போற இப்பயே பயான் செய்யற அதனால நீ ஓதி முடிச்சு பெரிய விளையாட்டான ஆயிடுவோம் தெரியுது நீ இருந்து இருந்து கிளாத்து ஓடுற நீ பெரிய காரிய போல் தெரியுது நீ இப்பவுமே அத்தனை வித்துட்டு அலையில அதனால நீ வியாபாரி ஆயிரவு தெரியும் ஒவ்வொரு ஆட்களையும் இப்படி நாங்க தேனியா பேசி விளையாட்டா பேசிக்கிட்டு இருந்தோம் அப்படி பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது தேனி மாவட்டத்தை சார்ந்த ஒருவர் எங்களுடைய பாடத்துல செட்டில் உள்ளால் அவரை சொன்னோம் நீ என்ன செய்வ நாலு பேரோட நல்ல வார்த்தையா நளினமா பேச தெரியல உனக்கு ஒரு பயான் செய்ய தெரியல ஒரு கிராத்துவோத தெரியல நாலு பேர்ட்டே கொஞ்சம் ஒழுங்கா நீ என்ன செய்ய போற ஓதி முடிச்சு அப்படின்னு நாங்க விளையாட்ட கேட்டோம் நடந்தது என்ன தெரியுமா முதன் முதலாக நான் மலேசியாவுக்கு சென்று இருந்தேன் மலேசியாவுக்கு மசித் இந்தியாவுக்கு போயிருந்த நேரத்துல அங்க நான் ஒரு இடத்துல பயணம் செய்யறதுக்கா போகணும் தொழுகிறதுக்கா அங்க போனேன் தொழு முடிச்சவருக்காரம் செஞ்சு ஒரு முசாபா செய்யிட்டு போயிருவேன் தமிழ்நாட்டுக்காரன் சொன்னாங்களேன்னு சொல்லிட்டு நான் அத்தையும் முஸ்தாஃபா செய்கிறேன் நீ காஜா தானன்னு கேட்டார் என்னை பார்த்து கேட்டா அப்படி ஹாஜா எனக்கு உடனே அடையாளம் தெரியல யாரு யாரு எனக்கு அதுக்கு பிறகு சொன்னாலும் நான் முஸ்தபான்னு சொல்லி தன்னை அடையாளம் பெருமக்களே எதுக்கும் ஆக மாட்டாரு நாங்க எல்லாரும் நினைச்சோம் நீண்ட நிறைய காலம் மஸ்ஜித் இந்தியாவினுடைய தலைமை இமாமாக இருந்தார் அதனால நாம என்ன முடிவு பண்ண முடியும் யார் என்னங்கிறத முடிவு பண்ணக்கூடிய அதிகாரத்தை ரப்பல்லவா வைத்திருக்கிறான் அல்லாஹ் சொல்கிறான் யாரை நீங்கள் லேசாக நினைக்கிறீர்களோ உங்களை விட சிறந்தவராக இருக்கவோ அல்லது இனிமேல் அப்படி ஆக்கவோ ரப்பு செய்யலாம் அப்படின்னு அல்லாஹுடைய வாக்கு இந்த ஆண்களுக்கு பெண்களுக்கு தனியா சொல்றான் அசா இங்கே உங்களை விட நீங்கள் யாரை கேள்வி செய்கிறீர்களோ அவங்க அல்லாஹா ஒண்ணு இப்ப இருப்பாங்க ஆக்கலாம் பெண்களுக்கு தனியா சொல்றான் பெண்கள் அந்த விஷயத்துல கொஞ்சம் பலகீனமானவர்கள் நிறைய சம்பந்தம் தட்டி போறதுக்கு காரணமா காரணமே பொம்பளை தான் நம்ம ஆம்பளை ஒரு சின்ன தான் பாத்துட்டு வருவோம் பொம்பளை என்ன மேல இருந்து கீழே வர அப்படியே உரிச்சு வச்சு வேற ஆளா கிடைக்கல அப்படின்னு ஒரு வார்த்தை தான் அதுக்கு என்ன செய்வாங்க ஆக்கு வேறு ஆணி வேர் அந்த காரியத்தை செய்றாங்க இல்லையா அதனால பரிகாசம் என்பதும் மற்றவர்களை மட்டமாக நினைப்பது தேவையில்லாம நினைக்க நினைக்கக்கூடாது அருமையானவர்களை எத்தனை வியாபாரிகளை நாம் பார்த்திருக்கிறோம் எத்தனை வியாபாரி என கவனத்திற்கு வருகிறது பெயரோடு வருகிறது அன்றஸோடு வருது ஆனாலும் பொருத்தமா பொது இடத்துல சொல்றது முறை இல்லைங்கிறது நான் சொல்லலை எத்தனையோ பேரை நாம் பார்த்திருக்கிறோம் இவர்களை மட்டமாக நினைத்திருப்பார்கள் ஆனால் அல்லா இவரின் பக்கம் பல்வேறு நிலைகளில் பின்னால் தேவையாக்கி வைத்திருக்கிறார் ஆக்கி வைத்திருக்கிறான் இவரை விட அவருடைய கண் முன்னிலையிலேயே சிறப்பாக ஆக்கி வைத்திருக்கிறான் அருமையானவர்களே கத்தர் நாட்டுல கால்பந்தாட்ட போட்டியை துவக்கி வச்சாரு யாருங்க ரெண்டு காலும் இல்லாதவர் ரெண்டு காலும் இல்ல இரண்டு கால்களும் இல்லாதவர் ஆனால் அவர் பெற்ற புகழ் அவருக்கு அல்லா கொடுத்த அண்டஸ் புனிதமான சென்றிருந்த நேரத்தில் அவருக்காக காபாவின் கதவை திறந்து கொடுத்து உள்ளே போய் அவர்கள் பார்ப்பதற்குண்டான ஒரு நிலை ஏற்படுத்தி கொடுத்தார் செல்லும் நாடுகளில் எல்லாம் அல்லா புகழை கொடுத்தான் உடல்ல வந்து ரெண்டு கால் சுத்தமா இல்ல கை கொண்டு நடக்கிறான் அதனால அல்லா யாருக்கு எப்படி கொடுப்பான் எதை கொண்டு கொடுப்பான் என்று யாருக்கு தெரியும் யாரையும் அதனால நாம அவருடைய கோலத்தை பார்த்து அவருடைய உருவத்தை பார்த்து அவருடைய நிலைகளை பார்த்து யாரையும் ஊமிய்களான நாம கேள்வி செய்யக்கூடாது பேர் தலைவரி கோலமானவர்களாக இருக்கிறார்கள் பார்ப்பதற்கு பங்களையாக இருப்பார்கள் இப்படித்தான் நடக்கணும்னு அவங்க ஒரு உறுதி சொன்னா அதை ஏத்துக்கிடுவானது அப்ப அல்லாவிடத்தில் அவர்களுக்குள்ள மரியாதை ஏற்கனவே ஞாபகப்படுத்திருக்கிறேன் அவரவே பொதுவாக வீடுகளிலே செல்லும் பொழுது எங்கேயாவது பைத்தியகாரங்களை பார்த்தா அவங்கள வீட்டு கூட்டு கொணந்து நல்ல முடியெல்லாம் வெட்டி விட்டு நல்ல சோப்பு போட்டு குளிக்க வச்சு புது ட்ரெஸ் எல்லாம் போட்டு சாப்பாடு வாயில ஊட்டி விட்டு அவரு லெவல்ல இருப்பாரு வாயில ஊட்டி விட்டு கொண்டு விடுவாங்க ஒரு அழகான் நீங்க அவனை அழகிறீங்க அப்படின்னு இவங்கள்ட்ட கேட்டாங்களாம் சொன்னாங்களாம் ஹிசாபும் அதாபும் இல்லாமல் சொர்க்கத்துக்கு நுழை போவதுன்னு சொன்னாங்க அவருக்கு ஒரு ஹிசாபும் இல்லையே எனக்கு ஒரு ஹிசாப் ஹிசாபு வச்சிருக்கிறான் இன்ன இலைனா ஈயாபம் சும்மா இன்ன அலைனா சொல்றானே அவருக்கு புத்திசாலித்தனம் இல்லாத ஒரு நிலையில் அவருக்கு நிசா இல்லாமல் அதாவில்லாமல் சொர்க்கவாசி அல்லவா என் முன்னால் அப்படிப்பட்ட ஒருவரை நான் பார்க்கும் பொழுது எப்படி நான் அறியாது பார்வை எப்படி பார்வை பார்வை எப்படி அதனால யாரையும் பார்த்து அவங்களுடைய நிலைகளை பார்த்தாபியின் கடையில அப்பா இன் அபி ரபாக ஏராளமான சகாதிகரத்தில் பாடம் படித்தவர்கள் அப்பா இப்போ ஏராளமான சஹாபிகரத்தில் பாடம் படித்தவர்கள் இமாமுல்லால உள்ளிட்ட பல இமான்களுக்கும் அவங்க உஸ்தாத் இமாமுல்லாலும் அபோனிபார் அம்துலாலை உள்ளிட்ட பல இமான்களுக்கும் உஸ்தாத் உண்மையானவர்களே காமதிற்கு முன்னால் அமர்ந்து இருபது வருஷம் காலம் பாடம் நடத்தியவர்கள் ஆன முன்னா சிபில் மனாசிக்கு அப்பால்பின் அபி ரபாகம் சொல்லுவாங்களா ஹஜ் செவண்டப்பட்ட சட்டமா அது அப்பால்பின் ரபாகத்த கேட்கணும் அதுல அவ்வளவு நுணுக்கம் அவ்வளவு தெளிவு அச்சு சம்பந்தப்பட்ட அந்த அவ்வளவு விஷயங்களே அவ்வளவு தெளிவா இருந்தாங்க ஆனால் அவங்களுடைய உடல் இருக்குதே எட்டு வகையான ஊனம் நேர இருந்து ஆரம்பிச்சு கால் வர ஒரு லெவலாக இருக்க முடியாது கனத்த உடல் அவங்களுடைய மேல இருந்து ஆரம்பிச்சு கீழே வர ஒரு சீரான உடல் வரைக்கும் இல்லை கனத்த உடலா இருப்பதற்கு பார்ப்பதற்கு விகாரமாக மேலிருந்து ஆரம்பிச்சு கீழே வர சீரான ஒரு உடல்நிலை இல்லாத பல்வேறு நிலைகளில் ஊடமுற்ற இவர் மாற்றுத்திறனாளியா இருந்தார் ஆனால் அவரிடத்தில் ஏராளமான பேர் பாடம் படித்தார்கள் சாக்கிய நிலை ஹரம் அவருடைய மனைமக்கள் மக்கள் இல்ல சாக்கி ஹரமிலே எப்ப இருப்பார்களா எப்ப ஹரமுலே இருப்பார்கள் ஹரமிலே பாடம் நடத்துவார்கள் எல்லாம் கடைசியில ஒப்பாத்தாமல் கூட அங்கதான் ஏராளமான இந்த உலகத்திலே ஏராளமான மாணவர்களை பெற்றவர்கள் பல்வேறு கல்விஞானத்தை கொடுத்தவர்கள் ஆனால் அல்லாஹ் தா உங்களுடைய கோலத்தில் இப்படி ஆக்கி வச்சாங்கிற காரணத்தினால உங்களுடைய கண்ணியத்துல ஒன்றும் குறைவு இல்லையே அல்லாஹ் உங்களுக்கு எவ்வளவு பெரிய கண்ணியத்தை கொடுத்தார் அதான் பார்ப்பதற்கு சாதாரணமாக இருந்தார்கள் சித்தீக நாயத்தினாலே என்று அழைக்கப்பட்டார் எங்களுடைய செய்திதேன் சொல்லப்பட்டார் அதனால் அருமையான முமின்களே நாம் அல்லா சொல்லித்தரக்கூடிய ஒரு பாடம் யாரையும் பார்த்து உங்களுடைய கோலத்தை அவங்களுடைய நிலைகளை பார்த்து மட்டமா கேலியா ஏன்னா அதுக்கான பகரத்தை கொடுப்பவனாக அல்ல இருக்கிறார் அதுக்கு பாரு நாம வந்து அவர் கூட அப்படியே கேலி பண்றாங்கன்னு போயிடலாம் கேலி பண்றதுன்னா ரொம்ப இப்படி அவர உண்டாக்கி கொள்ளக்கூடிய காரியங்கள்ல முன்பின் விளையாட்ட பேசுறாரு ஆனால் அவருடைய உடல்நிலை அவருடைய குடும்பம் எதை அவரால் உருவாக்கி கொள்ள முடியாதோ அப்படிப்பட்ட காரியங்கள்ல கேலி பேசுவது என்பது இருக்கிறதே அது ரப்பிடத்தில் அந்த பொறுப்பை கொடுத்ததாகும் எல்லா நிலையிலும் அல்லா நம்மை கண்ணியமாக ஆக்கிய அருள்வானா மார்க்கத்தினுடைய வழி நடந்து இரு உலகத்திலும் வெற்றி பெற்ற சாலிஹீன்களில் அல்லா எல்லோரையும் தகவல் செய்த ஆமியா ரொம்ப கூடியவர்களே புனிதமான ஏலத்து ஜும்மா ஜும்மாவுடைய